சுவிஸ் வாழ் உறவுகள் அனைவருக்கும் அஹ், வணக்கம். அஹ், சுதாகரன். என்னுடைய மூன்றாவது திரைப்படம் MaunithaPozhuthu அஹ், பதிமூன்றாம் தேதி அஹ், சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் அஹ், மாலை ஐந்து முப்பதுக்கு சிவா டிராவல்ஸ் ஆதரவில் ஏபிசி கினோ அஹ், இந்த திரையரங்கில் இந்த திரைப்படம் காண்பிக்கப்பட இருக்கிறது. எமது ஈழத்து அஹ், கலைஞர்கள் மூலமாக அஹ், தாயகத்திலும் கனடாவிலும் படமாக்கப்பட்ட திரைப்படம். அதே போன்று பதினான்காம் தேதி சூரிச்சிலே ஆஹ், கினோ குளோடியா திரையரங்கில் இந்த திரைப்படம் காண்பிக்கப்பட இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பிரான்சிலிருந்து நாளை ஆம், சுவிஸ் நோக்கி வர இருக்கின்றோம். ஆகவே அங்கே வந்து உங்கள் எல்லோரையும் சந்திக்க இருக்கின்றோம். கடந்த காலத்தை போல இந்த திரைப்படத்துக்கு நீங்கள் வந்து பார்த்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த திரையில் அஹ், நீங்கள் பார்க்கின்ற இந்த ஃப்ளையர்ஸ் மூலமாக அஹ், எங்கே டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம், அஹ், யாரை அழைக்க வேண்டும், அனைத்து விவரங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே வாருங்கள், பாருங்கள், வந்து உங்கள் விமர்சனத்தை முன்வையுங்கள். நன்றி, வணக்கம். பதிமூன்றாம் தேதி Bern அஹ், நகரிலும் அதே மாதிரி பதினான்காம் தேதி சூரிச் நகரிலும் இது காண்பிக்கப்பட இருக்கிறது. ஆகவே வந்து நீங்கள் பார்த்து உங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.